ஆ அதுதான் கேட்கும்.
வடவட நான் இல்லை, தண்ணி இருக்கு கார்ல இருக்கு தண்ணி.
புடிச்சு வச்சியா?
ஸோ நம்மளுடைய தென்னம்பாளையம் மார்க்கெட்டுக்கு வந்தாச்சு. இப்போ இந்த இடத்துல போய் காய்கறி நிறைய இருக்கும். பட் இந்த இறால் மட்டன் இங்கே கிடைக்குமான்னு தெரில. ஸோ அதனால் போய் அதையும் தேடணும். எல்லாம் முடிச்சு வீட்டுக்கு போகிற டைமில் வந்திருக்க மாதிரி இருக்குது. இந்த பிள்ளை நம்மளே வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடலாமா?
வரமாட்டாராம்.
வா பாப்பா,
வரமாட்டியா எங்க வீட்டுக்கு?
நம்ம போய் வாங்குவோம். முதல் முதல்ல மீன் மார்க்கெட் எங்கன்னு இப்போ தான் தேடி உள்ளே வந்துக்கிட்டு இருக்கோம். ஆ பக்கத்தில் வந்து ஸ்மெல் வர ஆரம்பிச்சிருச்சு.
தாத்தா தாத்தா தூக்குறாரு வாங்கடா.
எதுக்கு?
சரி
எனக்கும் பர்த்டே தாங்க. ஸோ மீன் மார்க்கெட்டு உள்ளே பார்ப்போம் எப்படி இருக்கான்னு.
இந்த கருவேப்பிலை கொத்தமல்லி பாயில ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
நல்லா இருக்காங்க. திருப்பூருக்குள்ளேயே வருஷ கணக்கில் குப்பை ஓட்டுறோம். ஆனால் இது வரைக்கும் மீன் மார்க்கெட்டுக்குள்ளே வந்தது இல்லை. அது எங்கன்னு தெரில, தேடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இங்கே தான் எங்கேயோ போகலண்ணே. இந்த கடையெல்லாம் வச்சுருக்காங்க. கீழே ஃபுல்லாக மீன் செதிலாக கிடக்கு.
மீன் இருக்குமா?
ரியலி வெறும் டப்பா தான் இருக்குது, மீன் இருக்குமான்னு தெரியல. ஆனால் அந்த லாஸ்ட்ல எங்கேயோ இருக்கு பாருங்க. மீன் கடை உள்ளே இருக்க வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். ரொம்ப கம்மி.
அதான் டவுட்டாக இருக்கு.
என்ன தூரம் வரைக்கும் கடை இருக்க மாதிரி தெரில. ஆ ஃபிஷ் கம்பெனி இருக்குது, ஆனால் டப்பா மட்டும்தான் இருக்குது. பார்த்து வாங்க, கச்சக்கு மச்சக்குன்னு இருக்குது பச்சை பச்சையா. சரி, இன்னும் மீன் கடை எவ்வளோ தூரம் இருக்குது? நாங்களே தூரம் இருக்கிறோம், இவங்க எங்களை விட தூரமாக இருக்காங்க. போய் தேடுவோம், டப்பா இருக்குன்னு ஆள் இருப்பாங்க, பார்ப்போம். இங்கே ஒருத்தரும் இல்லை, காக்கா மட்டும்தான் இருக்கிற மாதிரி தெரியுது. சும்மா போய் கேட்போம். ஆனால் அங்கே ஒருத்தர் கால் நீட்டி படுத்திருக்காருண்ணே. எல்லாருமே கால் நீட்டி தான் படுத்திருக்காங்க. போய் கேட்போம். இங்கே இல்லையாமா.
எதுவுமே இல்லையா?
ம்
எதனால இல்லையா?
கடை இல்லைன்னா இல்லை போல.
ஏன் இல்லையா? காலையில அஞ்சு மணிக்கு வரோம், நம்ம சாயந்தரம் அஞ்சு மணிக்கு வந்திருக்கோம்.
என்னது போட்டியை மாத்திட்டாங்களா? உண்மையிலே சுறா பட போட்டி மாதிரி தான்.
நாங்களும் நைட்டுல சமைச்சு சாப்பிட்டு காலையிலயும் வச்சு காலையிலயும் புளிக்க வச்சு தின்னாலே எங்களுக்கு நல்லா இருக்கும்.
லேட்டாக வந்துட்டோம்.
பாஞ்சுங்க.
பதினஞ்சு ரூபா
இது
அதுக்கு எக்ஸ்ட்ரா இது பத்து வாங்கிட்டு போயிடலாமா? ஆ ஆயா கொடுங்க ஆயா, இருபது ரூபா தரேன்.
வாங்கிக்கலாமா? சரி அதை கொடுத்துருங்க.
இதை மட்டும் வாங்கினா பதினஞ்சா? அதை அதையும் சேர்த்து பிறகு அஞ்சு ரூபா எக்ஸ்ட்ரா போட்டு வாங்கிக்கலாம்.
ஏன் கொடுங்க, எடுத்ததே கொடுங்க.
கம்மியாக கொடுத்தாதீங்க.
நய தானே எடுத்தீங்க.
நானே போட்டு வாங்கிக்கலாம்.
இதுதான் பத்து ரூபாய்க்கு கொடுக்குறாங்க, நான் அஞ்சு ரூபா.
ம்
ம், உங்க நல்ல மனசுக்கு வாழ்க. இதெல்லாம் காயெல்லாம் ஒரு பையில போட்டுக்கலாமா?
போதுமா?
ம்
இல்லை,
எதுக்கு
இதுக்கு மேல வெங்காயம் போட்டுறக்கூடாது.
வேண்டாமா?
இப்போ இதோட இது வாங்க
போதும்
போதுமா?
போலாம். ஆ போதும் வாங்க.
ஆ வாங்கியாச்சு. எவ்வளவு பூண்டு?
இவன் வந்து இது இரநூத்தி எண்பது ரூபாம்மா, முந்நூற்றி இருபது ரூபா.
சைனா பூண்டு வந்து
சைனாலாம் இது கிடையாதும்மா.
முந்நூற்றி இருபது.
சைனா பூண்டு திருப்பூர்ல தானே
சைனா போயிட்டு வரியா?
சைனாலாம் இது கிடையாது.
பிடிக்காங்க.
உரிச்ச பூண்டுங்கக்கா, உரிச்ச
சைனா பூண்டு எவ்வளோ? அது உரிச்சது எவ்வளோ கிலோ?
இரநூத்தி நாற்பது.
இதுக்கா கால் கால் கிலோ வாங்கிக்கலாமா?
இல்லை சாமி, அது அதே விலை தான்.
ஆ கிலோ.
நல்லா
அதில் எத்தனை சொத்த பூண்டு இருக்குன்னு தெரியாது.
வாடின மாதிரி இருக்கு. வேற கொடுங்க இல்லைண்ணா.
இது கொடுத்துருங்க. இது ஓகேவாக்கா?
ஆ
சொத்த பூண்டு மாதிரி இருக்கும். அக்கா நல்லது பண்ணுறாங்களா என்ன பண்ணுறாங்க?
எவ்வளவுங்க?
இது என்ன சுக்கா? இது இது இஞ்சி தானா?
இஞ்சிதான்.
இது இஞ்சி இருக்குது.
நல்லா பிஞ்சு ரெண்டு
ஓகே. மண் அதிகமாக இருக்கு.
பிஞ்சு மாதிரி இருக்கு.
ம்
அவ்வளோதான் இருக்கு.
ம் நல்லா தான் இருக்குது. நாங்கள் கால் கிலோ வருமா? அதிகமாக வருமா? இல்லை
அதான் எவ்வளோ?
ஆ கால் கிலோ தான்.
கால் கிலோ அரை கிலோவா?
கால் கிலோ ஆமா. கிலோ ஐம்பது தானா?
வெங்காயம் கிலோ ஐம்பதா?
ரெண்டு கிலோ நூறுரூவா, மூணு கிலோ நூறுரூவான்னு விற்பாங்களா அதுல?
ரெண்டு கிலோ எடுத்துக்கோ.
தேடி சுற்றி தேடி பார்த்தா கண்டு கண்டுபிடிச்சிடலாங்க்கா.
அது ரொம்ப குட்டி குட்டியா இருக்கு. இந்த இது மூணு கிலோ நூத்தி இருபது ரூபா.
அப்போ ஒரு கிலோ வாங்கிக்கலாம் ஐம்பது ரூபாய்க்கு.
கிலோ வெங்காயம் அதிகமாக தேவைப்படும்க்கா.
வேணுமா?
இறாலுக்கே ஒரு கிலோ.
அப்ப ரெண்டு கிலோ வாங்கிக்கலாம்.
என்ன நம்ம செய்ய போகிறது வந்து ப்ரான். ஸோ அதனால் வெங்காயம் கண்டிப்பாக அதிகமாக தேவைப்படும்.
எங்க கத்துக்கிட்ட?
மூணு கிலோ
அக்கா சென்னையில ஒருத்தவங்க வீட்டுல இருக்காங்க, எங்க அண்ணி வீட்டுல.
மூணு கிலோ. ஆ சரிண்ணா. அரை கிலோ அறநூறு போட்டால் நாற்பது ரூபா. ஓகே. பூசணிக்காய் ஏதோ கோணி மூட்டை தூக்கி போடுற மாதிரி போட்டிருக்காங்க. குடும்பத்துக்கே சுற்றி உடைக்கிறதுக்குன்னு நினைக்கிறேன். லாரிக்கு உடைக்கிற மாதிரி இருக்கு.
ஹோட்டலுக்கு ஒரு லிட்டர் கோல்டு வின்னர் இருக்குங்களா?
ஆ ஒரு லிட்டர் கோல்டு.
மட்டன் மசாலா இருக்காங்கக்கா? அது ஒரு நூறு கிராம்.
நீங்கள் எழுதி வச்ச அந்த பேப்பர் எங்கேக்கா? ஓகே, பாதி எடுத்து வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் தேங்காய், அப்புறம் இறால் பார்த்தீங்கன்னா இங்கே எங்கேயுமே கிடைக்காததுனால மச்சான் மணி இருக்கான். ஸோ அவன்கிட்ட போயிட்டு கேட்டான். ஆனால் ஓப்பன் பண்ண முடியாது கடையை அப்படின்னா, இருந்தாலும் நட்புக்கு ரீதியாக வந்து நீ வா பார்த்துக்கலாம் அப்படின்ட்டான். ஸோ அதை போய் வாங்கணும். அடுத்து தேங்காய் நான் அங்கே இருக்குன்னு நினச்சி அங்கே போனேன். தேங்காய் இங்கேயும் எங்கேயோ பிடிச்சிட்டாங்க. ஆமாம் இங்கே இருக்குது. நான் பாட்டுக்கு அங்கே போயிட்டேன். துர்காக்காவும் வந்தாச்சு. ஒரு ஆட்டம் போட்டு வரேன். வாங்க வாங்க வாங்க, சண்டையை போடுறாங்க. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்தாச்சு. பாவம் டைம் பார்த்தீங்கன்னா இப்போவே மணி எட்டு எட்டேகால் ஆயிருச்சு. இதுக்கப்புறம் செஞ்சால் நைட்டு பத்து மணிக்கிட்ட தான் செய்ய வேண்டியதாக நிலமை இருக்கும். ஸோ காயெல்லாம் போயிட்டு வந்தாச்சு. இனிமேல் சமைக்கிற விழாக்கெல்லாம் போட்டேன் அப்படின்னா ரொம்ப பெருசாக போகும். இருந்தாலும் சமைச்சு கடைசியாக சாப்பிட்றதுக்கும் முடிக்கிறேன். இப்போ தான் வந்து சமைக்க ஆரம்பிச்சிருக்காங்க, ஒவ்வொருத்தராக செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. வெங்காயம் கட் பண்ணுறது இதெல்லாம். அதுக்கு ஏங்க்கா மூஞ்சி பஸ் ஸ்டாண்டு பாத்ரூம்குள்ளே போன மாதிரி வச்சிருக்கிற? நல்லா தான் இருக்கா? இந்த அக்கா தூங்கிக்கிட்டு இருக்கும். என்ன அளவா? ஆஹா,
குழம்புல நிறைய வெங்காயம் இருந்தா தான் பிடிக்கும்.
சொல்லவே இல்லையே. கண்ணாணி தூங்கடா கண்ணாணி தூங்கடா.
உலகம் தெரியாத எங்க அப்பா, ஊரே வித்துருவாங்க எங்க அம்மா. இவங்களுக்கு மூத்த பையன் நானு, பீத்த பொண்ணு ஈமாவாரி.
ஆ, அதாவது மூத்த பொண்ணு நானு, பீத்த பொண்ணு எங்க இந்தா உக்காந்துருக்கோம். அடுத்து என்ன உலகம் தெரியாத உங்க அப்பா. உங்க அப்பா உள்ள இருக்காரு, ஊரே வித்துருவாங்க உங்க அம்மா. எங்க உங்க அம்மா? நான் காட்டு அக்கா, மூச்சு காட்டுக்கா. துர்காக்கா உங்களை தான் கேட்கணும்.
ஏன் ஏன்
சூப்பர்க்கா, தேங்க்யூக்கா. அதை வீடியோ போடும்போது பாருங்க.
ஏய் அடிச்சிருவான் அஸ்வின், ஏதோ போட்டீங்கன்னா.
இப்போ எல்லாரும் மொபைல் அங்கே போயிருச்சு. இப்போ நம்ம தனியாக வந்து பேசணும்ப்பா.
தனியா என்னடா பேசுறது?
இதான் வந்துட்டாரு.
நீங்க தனியா என்ன வேணா பேசுங்கக்கா. நீங்க தனியா என்ன வேணா பேசுங்கக்கா.
ஏய், இவங்க எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்து நான் சமைக்கிறேனாமா.
அஸ்வின் வந்து எங்க மனசு, அஸ்வின் அஸ்வின் என் மனசை வந்து கஷ்டப்படுத்திட்டான்.
அக்கா ஐயோ
இவங்க வேற ஆவன்னா மிக்ஸி போட்டுறாங்கடா பேச.
அக்கா ஆஹா, அடுத்த தடவை இந்த அக்கா பேச ஆரம்பிங்க போட்டுருக்கேன்.
பேசி முடிச்சிட்டீங்களா?
ஆ சொல்லுக்கா.
நீ அங்க என்ன சொன்னது கேட்டுருச்சு போடா.
நான் ஓப்பனா தானே சொன்னேன்.
அஸ்வின் வந்து என் மனசு ரொம்ப கஷ்டப்படுத்திட்டான்.
ஆ, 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 ஆ,
இந்த வாரம்
ஆ. ஆ சொல்லுக்கா சொல்லுக்கா.
ஏ போடா.
அக்கா பரவாயில்ல சொல்லுக்கா.
அதனால
ஆ, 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 கிட்டா. அந்த அக்கா மிக்ஸி அக்கா சும்மா ஆன் பண்ணி வைக்கிறேன்.
இல்ல, சும்மா அரைக்கிறாங்க.
அக்கா சொல்.
ஏ போடா, ஒண்ணும் இல்ல, நான் அந்த பிரான் கிளீன் பண்ணிட்டு வரேன் அஸ்வின் போ.
சரி, உப்பு தாங்க போதும்.
சரிக்கா.
கிச்சா,
தம்மு டம்மு வச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி அப்படியே கரண்ட்
நம்ம எல்லாரும் ஒரே குடும்பமா இருந்தா எல்லாரும் சமைக்கலாம் போல. நீங்க எல்லாம் ஜாலியா இருப்பீங்க.
ஒரே குடும்பம் தான் பிச்சுக்கிட்டு போயிரும்.
சூப்பர். இப்போ கூட விளாகுக்காக தான் இவங்களாம் சமைக்கிறாங்க. ஒரே குடும்பமா இருந்தா நம்ம நாலு பேர் தான் உள்ள இருப்போம், இவங்க அஞ்சு பேர் வெளில இருப்பாங்க.
உங்களை நிஜத்துல சமைக்க விடணும் ஒரே ஒரு நாள்.
ஒரே நாளா? முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் நாங்க தான்.
ஒரு நாள்
அஸ்வின் எதுக்கு உண்மையெல்லாம் சொல்லிட்டு இருக்க? வெளிப்படையா நீ மாமாலாம் பிரச்சனை இல்லடா, நீ தான்டா பெரும் பிரச்சனையே.
ஏன் மாமா கோவப்படுவாரா? மாமா மொபைல் ஸ்டாண்ட் ஆட்டம் கையில வச்சுட்டு அப்படியே நிக்கிறாப்புல அசையாம.
ஏங்க அஸ்வின் எந்த வேலையும் செய்ய மாட்டான் நான் வீட்டுல.
நானும் எந்த வேலையும் செய்ய மாட்டேன்.
சரி அடுத்த சரி அஸ்வின், அடுத்த மீட்டப்ல நாங்க துர்கா, அடுத்த மீட்டப் வந்து சுமதி விசேஷம் வரும்.
பாத்திரம் கழுவுவான், பாத்ரூம் கழுவுவான். ஆ
ம்
அதுக்குள்ள சப்போஸ் மீட் பண்ணா நாங்க யாரும் சமைக்கவே மாட்டோம்.
போதும்.
ம்
ஒரு வெங்காயம் கூட உரிக்க கூடாது.
ஆ ஜென்ஸ் ஜென்ஸ் சமையல் தான்.
ஓகேவா?
ஓகே சரி.
ஜென்ஸ் சமையல் தான்.
ஓகேவா ராஜானா?
அப்ப அப்ப நீங்க என்ன பண்ணா எங்களுக்காக கடைக்கு போய் கறி வாங்கிட்டு வந்து இதெல்லாம் பண்ணுங்க.
ஏய் அதெல்லாம் வாங்கிட்டு வந்துருவோமே, அது ஒரு பெரிய விஷயமே இல்ல.
ஆ அக்கா நீ உள்ளே வராத, ஒரு கார் ஓட்ட தெரிஞ்சுக்கிட்டு
அதே மாதிரி
பார்த்தல.
நீங்க எல்லாமே நறுக்கிறீங்க, சமைக்கிறீங்க.
அதே மாதிரி
கடைக்கு போறது பெரிய விஷயமா?
அதே மாதிரி நீங்க அதே மாதிரி நீங்க செஞ்சா நல்லா இல்ல, நான் நல்லா இருக்கு சொல்லி சாப்பிடுறோம்ல,
கடைக்கு நாங்க போறோம்.
ஆ
அதே மாதிரி சாப்பிடணும்.
அந்த பெருந்தன்மை உங்களுக்கு இருக்கு.
சரியா?
ஆமா
அதே மாதிரி உங்களுக்கு அது பெருமை இருக்கும்.
இல்லனா சோத்துல விஷம் வச்சிருவாங்க.
நாங்க வந்து நீ சமைக்கும் போது நல்லா நல்லா இருக்குன்னு சொல்றோம்ல, இல்ல வாய்.
நல்லா இல்ல நல்லா இருக்குன்னு சொல்றீங்களா?
ஆமா, அதே
ஆ அதான் அந்த அக்கா சொன்னாங்களே, நீ நல்லா இல்லைன்னு சொல்லி பாரு சோத்துல விஷம் வைக்கிறேங்கிறாங்க.
வாயில வந்துருமா?
நீங்க நிஜமா சொல்லுங்க, நாங்களும் நிஜமா சொல்றோம், எப்படி இருக்குன்னு.
ம் எங்க கைப்பக்குவம்லாம் தூக்கத்துல இருந்து உள்ளங்கை நக்கிற மாதிரி இருக்கும் அந்த அளவுக்கு.
கையில
என்னக்கா நீ சாப்பிடுக்கா, உனக்கு இதுதான்க்கா இனி மூணு வேலைக்கு போட போறேன்.
ஒரு டைம் ஒரு டைம் சோத்துல கை வச்சுனா அப்படியே அந்த கை கூட கழுவ மாட்டீங்க, அப்படியே தான் வச்சிருப்பீங்க.
ஆமா
எப்படி அந்த கையோட இருப்போமா? நீங்க சமைச்ச மாதிரி வாழ்க்கை ஃபுல்லா அந்த
ஆமா,
பாரு, சமைக்கிற இடத்துல முடிய போட்டுக்கிட்டு என்ன பண்றாங்க?
கையில வாசனை இருக்கணும்னு நினைக்கிறேன்.
என்ன பண்றா பாருங்க, கேட்டா பந்தம் நீடிக்கிறதுக்காக பண்ணிக்கிட்டு இருக்கா. மதுரைக்காரங்க பந்தம் நீடிக்கணும்ல, அதுக்காக ரெண்டு முடி எடுத்து போட்டுட்டு இருக்கா. நீ போடு சாமி.
சாரு வீடியோ எடுக்கிறதுனால அப்படியே அப்படியே கிளம்பிட்டு இருக்க. அப்ப பேசுறோம்.
அடே நைட் சாப்பிடுங்களா?
அக்கா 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 துர்காக்கா துர்காக்கா, இந்த கிம்பிள் எங்க வாங்குனீங்கக்கா?
சமைக்க வரப்ப கொண்டை போட்டு தான் சமைக்கணும். கொண்டை போடு. ஆ
வச்ச இடத்துல திருப்பி திருப்பி மட்டும் இந்த கிம்பிள் எங்க வாங்குனீங்க?
அஸ்வின் எந்த கடையில வாங்கினாலும் அதே கடையில தான் போய் வாங்கிட்டு வந்தேன்.
பேச மாட்டாப்ல, இங்க பேசினா இங்க ஆட்டோ இருக்கு. கிம்பிள் நல்ல கிம்பிள் இருக்கிற லைட்டு பத்தாதுன்னு இந்த பிளாஷ் லைட் வேற. மாமா
நம்ம கை கூட ஆடும்டா, எனக்கு போய் வீடு ஆடும்டா.
அஸ்வின் எந்த கடையில இருந்து சாரு வாங்கிட்டு வந்துச்சான்?
அங்க கரெக்டா வேட்டி விடு வருது.
ஏன் சாரு?
இங்க பாரு, நம்ம முகம் இது எப்படி இருக்குது தெரியுமா? இங்க பாரு.
ம் அப்படியே அப்படியே கிம்பிள் ஆட்டோமேட்டிக் கிம்பிள். யாராவது ஒருத்தர் கிராஸ் பண்ணா அவங்கள அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டே பின்னாடியே வரும். நல்ல கிம்பிள்கா. சைட்ல டிக்கா, சைட்ல ஓடி வந்து குதிக்க போறீங்களோ? என்னடா பண்றாங்க? அம்மாடி அக்கா அக்கா ரூபி அக்கா, இந்த பீம் பேக்குள்ள அந்த இது இருக்கும் தெரியுமா?
ஓ
அது அது பார்த்துருக்கீங்களா?
எதுக்குள்ள?
அந்த பீம் பேக்குள்ள இருக்கும்ல உள்ளுக்கு உருண்டையா வெள்ளையா, பார்த்துருக்கீங்களா?
பீன் பேக்குள்ள.
அதை பார்த்துருக்கீங்களா?
ஆமா பாத்துருக்கேன். ஏ செதறி கிடக்கா?
இல்ல இப்ப மறுபடியும் பாப்பீங்க. ஓ இந்த பீம் பேங்க்குள்ள சின்ன சின்னதா இருக்கும்ல உருண்டை உருண்டையா, அது பார்த்துருக்கீங்களான்னு கேட்டேன்.
ஆத்தாடி. இல்ல பார்த்தது இல்ல.
இன்னைக்கு பாப்பீங்க. உள்ள இருக்கிறதுல வெளில வந்து பிஞ்சுக்கிட்டு வந்துருங்க.
உங்க பொண்ணுகிட்ட உங்க பொண்ணுகிட்ட எது நல்லா இருக்குன்னு கேளுங்க.
சொல்லட்டுமா? எதுமா நல்லா இருக்கு? சிக்கன் குழம்பு நல்லா இருக்கா? பிரான் நல்லா இருக்கா?
எல்லாமே நாங்க தான் செஞ்சது, எது நல்லா இருக்கு?
பிரான்.
ரித்திகாக்கு,
நீ எதிர்பார்த்து சொல்லிட்டாங்க, இன்னும் வேற ஏதாவது சொல்லு.
சாய்ஸ்ரீக்கு
பிரானா சிக்கன் குழம்பா? பிரான்.
முதல்ல எது புராண சிக்கன் சொல்லுங்க அப்படின்னு சொல்லுங்க கேக்குது.
சிக்கன் குழம்பு நான் தான் வச்சேன்.
சரி ஓகே, நம்ம பாத்தீங்கன்னா சமையல் வேலை எல்லாம் முடிஞ்சிச்சு. இது பாத்தீங்கன்னா ஏ ப்ளீஸ் ஆத்தா
இது காப்பி ரைட் கிடையாது.
நோ காப்பிரைட்.
அப்படியா?
இறால்
பிரான், இறால், எறா தொக்கு. இது வந்து சாறு செஞ்சாங்க. அப்புறமா சிக்கன் குழம்பு ரூபி செஞ்சாங்க.
அப்புறமா ரசம் இதுவும் ரூபி செஞ்சாங்க.
ரசம்
நான் வந்து இஞ்சி பூண்டு வெங்காயம் தக்காளி கட் பண்ற வேலை மட்டும் தான் செஞ்சேன். நாளைக்கு எங்க வீட்டுல இருந்து
உங்களுக்கு அதுதான் தெரியும். நாளைக்கு வந்து ஒரு ஹெல்ப் பண்ணக்கூடாதுக்கா. வெங்காயம் தக்காளி அரிஞ்சு கூட்டு எல்லாரும் வெளியே போய் உட்காந்துடணும்.
வெளியே எங்க இடமே இல்லை, எங்க போய் உட்காருவீங்க? நீங்க வர்றதுக்குள்ள நான் சமைச்சு வச்சிருவேன்.
நான் உட்காந்து
வாவ், இது வந்து இறால் தொக்கு
சந்தோஷம், சமைச்சு வைங்க.
இங்க எப்படி எடுக்கிறாங்க?
சாருவோட
சாரு செஞ்சாங்க.
அடுத்து
எனக்கு மட்டும் பெரிய இலை.
அஸ்வின் என்ன பண்ணுவான்?
சின்ன இலையா?
எந்திரிச்சு போ.
என்ன பசங்களுக்கு பெரிய இலை கொடுங்க யாராவது.
போ, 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 சாரு போ, போ.
இல்ல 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 இல்ல, அவ்வளோலாம் சாப்பிட மாட்டேன் நான். அவங்களுக்கு கொடுங்க.
என்னாச்சு? பெரிய ஆளு.
பெரிய கேட்டா
கவர் பண்ணு.
ஏய் சாரு, நீ இல்லைன்னு சொல்லு.
ம்.
ஆ?
Hello sir, Bala sir,
போதும் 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 போதும்.
அண்ணா அண்ணா ஏன்
Bala.
அப்புறம்
அந்த அளவுக்கு யாரு துர்கா
கொஞ்சம் கொஞ்சமா இதை சாப்பிட்டு கூட வாங்கிக்கலாம்.
யாரு வைக்கிறது?
ரூபி அக்கா
என்னது?
கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாருங்கக்கா. ஒரு வாய்.
ஏய், வேணாம், ப்ளீஸ்.
ஏய் சாப்பிடு.
வச்சுக்கிட்டே இருக்கும் நல்லா இல்லைன்னா.
உனக்கு என்ன கடிச்சாலும் பக்கத்துல ஆஸ்பத்திரி கூட்டு போறோம், கவலைப்படாத.
பிரான் சாப்பிட்டதே இல்லையா?
ஆஹா, ஒரு தடவை எங்கேயோ சாப்பிட்டுருக்கேன் சார், அது செட் ஆகாம போயிருச்சு.
குழம்பு ஊத்துறீங்களா?
ம்.
நானே என்ன பசங்க.
ஒரு மூணு நாளைக்கு சோறு வைக்கல, நான் வைக்கிட்டா?
மேலாம் எடுத்து வச்சிருக்கோம்.
போதும் போதும் போதும்.
யார் துர்காக்காவா?
ஏய் அஸ்வின் குத்தி புடுந்துருச்சுக்கா.
போதும் போதுக்கா, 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 போதுக்கா.
வாய் இருக்குன்னு பேசிட்டே இருந்தீங்கன்னா.
எப்படி? ஐயோ கீர்த்தி அக்கா எப்படி இருக்கு?
தூக்கிக்கிட்டே இருந்தா.
ஆ
சுமதி அக்கா அங்கதான் அடிக்கிறாங்க. தான் வீடியோ எடுக்கிறான்.
ஆ போதும்.
கட் பண்ணி ஆஃப் கேமரா.
இது அந்த சைடு. என்ன போதும்?
சுமதி அக்கா அங்கதான் அடிக்கிறாங்க. தையல் மிஸ் அங்கதான் அடிக்கிறாங்க.
ஏ அந்த பிள்ளை ஆஃப் பண்ணல.
பத்தி சொல்லல.
அஸ்வின் சொன்னியா?
ஏதாவது சாறு வச்சு எப்படி இருக்குது?
ரெண்டுமே சூப்பரா இருக்கு.
ரெண்டுமே சூப்பரா இருக்கு.
ஏய், சொல்லல, நான் சொன்னேன் செத்து போ, கொண்டே புடி உன்னை. எல்லாம் சிரிக்கிற மாதிரி அதான் ஊம கொடுத்தா சிரிக்குது பாரு.
அஸ்வின் அடிச்சிருவேன் அஸ்வின்.
சொல்லிவிட்டு சிரிக்குது பாரு.
மாமா எப்படி இருக்கு?
ஏய் லூசு, இலை எப்படி போட்டு வச்சிருக்க? இப்படிதான் திருப்பி போடணும்.
அக்கா நீ மாறி உட்காருக்கா.
சுமதி குழம்பு நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா உப்பு இருக்கு.
இல்ல, கரெக்டா இருக்கு.
செட் ஆகி வச்சுட்டு
எல்லாமே கரெக்டா இருக்கு.
ஓகே, நம்ம எல்லாரும் உட்காந்து
ஸோ எல்லாருக்குமே ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம துர்கா அக்கா வந்து அக்கா
ஏ கபுடர்ரா டே. கங்க்ராச்சுலேஷன் அஸ்வின்.
நீங்க சாப்பிட்டது சரி.
அஸ்வின் சாருக்கு சொல்லு.
எனக்கெல்லாம் நாள் இருக்கு.
மாமா மாமா பேர் கை நீட்டுறாப்புல.
சாரு சாரு
மாமா நான் கொடுக்குறேன் மாமா கையை.
கங்க்ராச்சுலேஷன் அஸ்வின்.
வாழ்த்துக்கள்
சாரு கை கொடு.
சாரு மூணு மாசம்.
ஆ, கை கொடு. அது சந்தோஷமான விஷயம்.
மாமா. சாரு மூணுனா நீங்களும் மூணு தான். கை கொடுங்க. வாழ்த்துக்கள்.
அது எப்படி சாரு மூணுனா நாங்களும் மூணு தான்?
நீங்க மூணு மாசம் வரீங்களா? நான் மூணாவது குழந்தைன்னு சொன்னேன் உங்களுக்கு. ரெண்டு மூணு தானே.
எடுத்துடாதடா எங்கேயாவது விரிச்சுக்கிட்டு.
சாப்பிட்டது செட் ஆகல, சாப்பிட்டோன்னே வந்து எடுத்துட்டாங்க. இறால் அதிகமாக போட்டா வயிற்றுல.
ஏ இல்லடா, கொஞ்சம் சிரிப்பு வந்துருச்சு, அடக்கிட்டு வெளியே வந்து மூக்கு வழியா
அப்புறம் என்னது?
வெக்கத்துல வந்துட்டாங்க வெளிய.
சாப்பாடு வந்துருச்சு.
ஆ அஸ்வின் சார்.
ஆ நீங்க
வெளிச்சம் கண்ணாடி கிட்ட.
ஆ, அந்த லைட் ஒன்று போட்டு ஃபர்ஸ்ட் சுவிட்ச், அந்த ஃபர்ஸ்ட். ஓகே.
அதுல ஒரு கிளிப் கொடுத்துறேன் என்னதுன்னு.
சரி,
சரி, காது குத்துக்கு வந்துடுங்க.
வீடியோ எடுத்துட்டியா?
தட்டு கொடுக்காம போயிட போறாங்களா?
ஷார்ட் கொடுத்துட்டியா?
ஆ.
காது குத்துக்கு வந்துடுங்க.
தம்பிக்கு காது.
கண்டிப்பா கண்டிப்பா, ஓகே.
தட்டு திருப்பி தரணுமா?
இல்ல இல்ல, நீங்க உங்களுக்கு உங்களுக்கு தாய்
தட்டு எங்களுக்காக தான்.
வச்சுக்கலாம்.
மாமாங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு
அப்படியா? சரி,
சீர் கொண்டு வந்தேன்னு சொல்லிடு.
சீர் கொண்டு வந்துருங்க, தாய் மாமா சீர்.
சரி, இதே தட்டு, இதே தட்டுல சீர் வந்துடும்.
வாங்கிக்கலாம்.
எங்க என் பையனுக்கு காது குத்து வச்சிருக்கோம் வந்துருங்கன்னு சொல்லணும்.
ஆ
காது குத்து வச்சிருக்கோன்னா உனக்கா?
சரி,
ஆமா,
யாருக்குன்னு சொல்லு.
நான் எல்லாத்துக்குமே என்ன சொல்லியிருக்கேன்னா அவங்கவுங்க முறையை சொல்லி சொல்லியிருக்கேன்.
ஆ அப்படி சொல்லு. இல்லை என் பையனுக்கு காது குத்து வச்சிருக்கோம், என் பையனுக்கு கல்யாணம் வச்சிருக்கோம்.
ஏமா ஏமா, எங்க அம்மா உனக்கு காது குத்து குத்துல.
ஆமாம்மா.
நல்லா குதிரமா எங்களுக்கு சேர்த்து.
நான் காலையிலேயே சொல்லிட்டேன், காது குத்து சாமுக்கு மட்டும் இல்ல உங்களுக்கும் தான்.
வாங்க அஸ்வின் சாரு வாங்க, வந்துருங்க.
ஆமா.
உங்க வர்றீங்க. ஓகேங்க.
வந்துடுறோம்.
போட்டோ எடுத்துருக்காரு, தமிழ் யூஸ் ஆகும் பாவம்.
ஏ, அப்ப நானும் முடிப்பேன். எனக்கு மட்டும் தமிழ் இல்ல.
அடிச்சு அடிச்சு ஆயிரத்தி அடிச்சு
ஆ, அடே
அம்மா இருடா இருடா.
பார்த்து பார்த்து வாயானே.
இது வந்து யாருக்குன்னா அஸ்வின் வச்சு சாருவோட அம்மா அப்பாவுக்கும் லேகாவுக்கும். லேகாவும் வந்துருங்க.
ஏன் அஸ்வினுக்கும் மாமனார் மாமியார் தானே சீங்கிறீங்க?
அதெல்லாம் கேட்க மாட்டேன் கணக்குல.
எங்க அம்மா வீடியோ பார்த்துட்டு இருப்பாங்கம்மா. அம்மா.
அம்மா நீங்களும் வந்துருங்க, நீங்களும் வந்துருங்க.
அம்மா பாத்தியாம்மா?
அஸ்வின் அஸ்வின் அம்மா சாரெல்லாம் ஒரு ஃபேமிலி தான்.
ஆ, சுமதி வந்து பிரிச்சு
ஆமா
ஆ.
பார்க்காது, நீ தான் பிரிச்சு காட்டுற.
கரெக்ட் கரெக்ட். அம்மா பாருங்க, நான் வந்து உங்களுக்கு அஸ்வினுக்கு சாருக்கு மூணு பேரும் சேர்த்து பத்திரிக்கை கொடுத்துருக்கேன்.
நல்லா பிரிச்சிட்டா,
ஆனா இவன் எங்க அம்மாவுக்கு கொடுக்கலன்னு சொல்லிட்டியா.
பிரிச்சு பார்த்துட்ட, நீ வந்து குடும்பத்தை பிரிக்கிற.
ஆ, சரி ஓகே.
நல்லா
குடும்பத்தெல்லாம் ஆல்ரெடி பிரிச்சாங்க,
ஏற்கனவே பிரிச்சுதாக்கா வந்திருக்கீங்க.
முடிச்சு விட்டீங்க போங்க.
இந்த விசேஷத்துல தான் ஒண்ணு சேர்க்கணும்.
ப்ரோ அம்மா வீட்டுக்கு போனா தனியா போனோம் ப்ரோ.
பாய் சொல்லிருங்க.
நீங்க என்ன வீட்டுக்கார சொல்லிட்டு போங்க.
பாய் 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 பாய்.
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 சாய் குட்டி டாடா.
உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள்
உங்களிடம் விடை பெறுவது
இன்னொரு நாள் சந்திப்போம். பாய்.
கண்டிப்பா.
ராஜா ரூபி.
இந்த விடயத்துடன் முடிவடைகிறது.
அப்புல ராஜா,
நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கோயம்புத்தூர்ல தொடங்கும்.
அப்புல ராஜா டவுன்ல ரூபி. பாய். சரி முடிச்சுட்டு வா, முடிச்சுட்டு கூப்பிடுறோம்.
இந்த இதுலயே அவங்க கப்புள் ட்ரெஸ் பாரு, கப்புள் ட்ரெஸ்.
ப்ரோ கடி
நான் உன்கிட்ட பிரச்சனை பண்ண வரல.
ப்ரோ, கடிக்காது ப்ரோ.
கடிக்காத ப்ரோ, கை மட்டும் விட்டு பாருங்க. ஒரு சோகமான மியூசிக் போட்டு விட்டானு சொல்லுங்க. பார்க்க அப்படிதான் இருக்குது. மெல்ல விடை பெறு விடை பெறு மனமே.
ஊரை விட்டு போற மாதிரி இருக்கு.
எங்க எங்கேயோ சைடுல போய் எட்டி பாப்பாரோ?
போயிட்டாங்களா இல்லையா? டக்குன்னு கிளம்பிட்டாயா? நம்ம எப்படா போவோம், டக்குன்னு கிளம்பிட்டாயா அப்படிங்கிற.